ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பீக்கங்காய் பறிச்சுக்கலாங்க. அங்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பீக்கங்காய். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதையை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா என்ன விஷயன்றது உங்களுக்கும் தெரியுங்க. ஏன்னா நிறைய பேர் விதை கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் இந்த அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், முருங்கைக்கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பூவை எடுத்துருக்குதுங்க. அது காய் என்ன காய் வைக்கிது, அது எவ்வளோ நீளம் வைக்கிதுன்னு பார்க்கலான்னு நான் பூ விட்டு வச்சுருக்குறேங்க. வாங்க அடுத்தது வந்து கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், சூப்பராக காய் வச்சுருக்கு. கத்திரிக்காய் வந்து இந்த முறை வந்து நாற்றுலாம் முன்னாடியே போட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ இப்போ நாற்று விட்டோம்னா தாங்க அது ஒரு இருபது நாள் வளர்கிறதுக்கும் சரியாக இருக்குங்க. நம்ம மண் மண் கலந்து ரெஸ்ட்டு விட்டு நம்ம நடுறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. அதனால் நாற்று விட்றதா இருந்தால் கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, மிளகா நாற்று இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே விட்டு வச்சுக்கணுங்க. அதனால் இன்றைக்கி நான் வந்து இந்த வெரைட்டியான கத்திரிக்காய் எத்தனை ரகம் என்கிட்ட இருக்கோ அத்தனை ரகம் இந்த இன்றைக்கி வந்து விதை விட்டு வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் எதுக்கு நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, என் வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்களும் மாடித்தோட்டம் வச்சுருக்கிறதுனால நான் வந்து அவங்களும் விதை வந்து வாங்கி நீங்களும் விதை போட்டு முன்னாடியே வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சீசனுக்கு கரெக்டாக அறுவடை பண்ண முடியுன்றதுனால உங்களுக்கு முன்னாடியே நான் இது தகவலை சொல்கிறேங்க. அதனால தான் அந்த விதையினுடைய அப்டேட்டும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா உங்களுக்கு வாங்கிறதுக்கும் ஈஸிங்க, விதை போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த விதையை அப்டேட்டை கொடுத்துருக்குறேங்க. அதனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு விதை நான் எப்படி விதைக்கிறேன், நாற்று எப்படி விட்றேன் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, உங்கள் மாடி தோட்டத்துலேயும் நல்லா காய் பறிக்க முடியும் அப்படின்றதுக்கு வேண்டி தான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேங்க. ஏன்னா நான் முதல்ல நாற்று போட்டு விட்டுட்டு உங்களுக்கு சொல்லாத விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நாற்று போடாத விட்டுட்டிங்கன்னா அப்புறம் உங்களால் கத்திரி நாற்று நட முடியாத போயிடுங்க. அதனால தான் நாற்று பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே நம்ம போட்டு வச்சுக்கணுங்க. அதுதான் வந்து அது நல்லா வளர்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது நாள் நாற்றாவது கத்திரி நாற்று நல்லா இருக்கணுங்க. அதுக்கு தான் இப்போ போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஜூன் ஜூ ஜூன் மாதம் நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலே நடும்போது நம்மளுக்கு கரெக்டாக அழகாக நாற்று வளர்ந்துருங்க. வாங்க அடுத்தது வந்து குத்தவரை பறிச்சுக்கலாம்.
அதையும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. நான் எப்படி விதைக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. அது உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. நானும் என்ன விதைன்னு அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் WhatsApp number கொடுக்குறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாயின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதை நான் வந்து நான் எங்கிட்ட என்னென்ன விதை இருக்கோ அது உங்களுக்கு ஒரு கேட்லாக் அதில் வருங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன விதை வேணுன்றதை நீங்கள் எத்தனை கவுண்ட்டு வேணுன்றதை நீங்கள் வந்து அதில் ப்ளஸ்ஸு பண்ணுங்கள், மைனஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது காட்டுங்க, என்ன ரேட்டு வரும் அப்படின்றது உங்களுக்கு காட்டுங்க. அப்போ அந்த ரேட்டு கொடுத்து நீங்கள் விதையும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு உடனடியாக விதையும் கைக்கு கிடச்சிருங்க. இப்போ நீங்கள் ஃப்ரீ டெலிவரியாக எதிர்பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் என்னால் போட முடியுங்க. நீங்கள் வந்து அதுக்கு பணம் கட்டி வாங்குறதுனால போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதுனால உங்களுக்கு அது நான் கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. அதே வந்து நீங்கள் கொரியரில் போட சொன்னீங்கன்னா அதுக்கு கேரண்டி என்னால் கொடுக்க முடியுங்க. இதுதான் நான் வந்து விதைன்னு விதை பற்றி நான் ஒரு அப்டேட் கொடுக்கறதுன்ற விஷயம் இதுதாங்க. ஏன்னா நிறைய பேர் விதை கேட்குறீங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி இன்னும் கமெண்ட்லேயும் செக்ஷன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லைங்க. ஆடிப்பட்டம் வந்துடுங்க. அதனால் வந்து நீங்கள் உடனடியாக விதை வாங்கி இப்போ போட்டிங்கன்னா மட்டும்தான் ஆடிப்பட்டத்துக்கு கரெக்டாக ஆகுன்றதுனால இந்த WhatsApp நம்பரை உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு வந்து நீங்கள் விதை வந்து நான் கம்மி விலை தாங்க வச்சுருக்கேன். காசு கொடுத்து நீங்கள் விதை வாங்கிக்கலாங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வெங்காயத்தால் கட் பண்ணிக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு எதனா டவுட்டு சந்தேகம் எதனா இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க, நான் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறேன். இல்லை கமெண்ட்டில் கொடுத்தாலும் நான் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறேங்க. அதனால் விதை கேட்குறவங்களுக்கு வந்து உடனடியாக விதை வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் இன்னும் ஐம்பது கமெண்ட்டு கொடுத்து நீங்கள் விதை வாங்கிறதுக்குள்ளே ஆடிப்பட்டம் முடிஞ்சிருங்க. அதனால் நீங்கள் வந்து உடனே விதை வாங்கி நாற்று விட்டால் தான் உங்களால் வந்து ஆடிப்பட்டத்துக்கு நாற்று நட முடியுங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுக்குறேங்க. நான் வந்து விதை நீங்கள் கேட்கறதுனால தாங்க இந்த WhatsApp நம்பருக்கே நான் வந்து இப்போ கேட்லாக் ரெடி பண்ணி உங்களுக்கு வேண்டி தான் இந்த வேலையை செஞ்சுருக்கிறேங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் வெங்காயத்தாள் எவ்வளோ இருக்குது. சூப்பரான பிரியாணி செய்யலாங்க. இதில் வெங்காயத்தாள் போட்டு நல்லா சிக்கன் தொக்கு செய்யலாம், சிக்கன் கிரேவி செய்யலாம், மட்டன் தொக்கு செய்யலாம். இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷு செய்யலாங்க இந்த வெங்காயத்தாளை வச்சு. இந்த அத்திப்பழம் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பொன்னாங்கண்ணி கீரைங்க அப்படியே முளைச்சிட்டு கொத்தாக உக்காந்துக்குச்சிங்க. அதை பிடுங்கி என்னால் போட முடியலைங்க. அந்த அளவுக்கு வேர் வந்து ஆழமாக போயிடுச்சுங்க. அதனால சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னா சரி கீரையை மட்டும் இப்போ கட் பண்ணிக்கிறதுங்க. இப்போ நிறைய தழைஞ்சி தழைஞ்சி நம்மளுக்கு கீரை கொடுத்துட்டே இருக்குதுங்க இந்த பக்கெட்டில். இப்போ அத்திப்பழத்துக்கு சத்து போகாதுன்னு பார்த்தா இது கீரை வந்து நல்லா வேர் உள்ளே போயிடுச்சுங்க. சரி இருக்கட்டும், இன்னொரு கொஞ்ச நாள் இருக்கட்டும், வெயில் காலம் முடிஞ்சதும் அப்புறம் எடுத்துக்கலான்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. ஏன்னா இப்போ வெயில் காலன்றதுனால நம்மளுக்கும் கொஞ்சம் கீரை தேவைப்படுறதுனால சரி விட்டுருக்குறேங்க இருக்கட்டும்னு சொல்லி.
பாருங்கள், இதெல்லாம் வந்து பாலக்கீரை, கத்திரி நாற்று, இதெல்லாம் வந்து அடுத்த பேட்சினுடைய கத்திரி நாற்று நட்டுருக்குறேங்க பக்கத்தில். அதனால் சின்ன நாற்றுங்களும் இருக்குதுங்க கத்திரி. அது இப்போ பார்த்திங்கன்னா அது பூ வச்சுட்டு இருக்குதுங்க. அது காய் என்ன கத்திரிக்காய் வைக்கிதுன்றத கத்திரிக்காய் வைக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. ஏன்னா இப்போ அது ஆன்லைனில் தாங்க விதை வாங்கி போட்டு விட்டேன் அந்த வெ வெரைட்டியை. அதனால் அது என்ன ரகம் வந்திருக்குதுன்னு தெரியலிங்க. ஆன்லைனில் வாங்கினோம்னா இது ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம சொந்தமாக நம்ம தயார் பண்ணுற விதையில நீங்கள் வாங்கினீங்கன்னா ஏமாறத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அந்த விதை மட்டும்தாங்க உங்கள் கையில் வந்து சேரும். அதனால தான் இந்த மாதிரி விளையிறவங்கக்கிட்ட நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விதையும் தரமாக இருக்கும், முளைப்பு திறனும் நல்லா இருக்குங்க. அதனால் விதை கேட்குறவங்களுக்கும் ஒரு வாங்குறவங்களுக்கும் ஒரு பலன் இருக்குங்க. விதை நம்ம வாங்கணும், முளைக்கிது நல்லா, காய் நல்லா இவ்வளோ காய் வைக்கிது, பரவாயில்ல இவங்கக்கிட்ட வாங்கி நம்மளுக்கு காய் நல்லா வச்சிருக்கு அப்படின்ற பேர் வருங்க. அதனால தான் இந்த வாட்ஸ்அப் நம்பரை நான் இப்போ உங்களுக்கு வந்து க்ரியேட் பண்ணேங்க. கேட்லாக் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கோசம் நான் வந்து கொடுத்துருக்குறேங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், பாலக்கீரை எவ்வளோ செருக்க இருக்குது. உங்களுக்கு பாலக்கீரை விதை வேணுனாலும் என்னால் கொடுக்க முடியுங்க. ஏன்னா விதை வந்து எனக்கு வந்து பாலக்கீரை நிறையவே இருக்குதுங்க விதைங்க. அதனால் பாலக்கீரை விதை கேட்டிங்கனாலும் என்னால் கொடுக்க முடியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கீரை பாருங்கள் எவ்வளோ செருக்க இருக்குது, எவ்வளோ பச்சை இருக்குது பாருங்கள். எனக்கு பாலக்கீரை விதையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா என்கிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா நான் பேக்கில் மாற்றி மாற்றி போட்டு விட்டுனே இருப்பேங்க. பேக் எது சும்மா இருக்குதோ உடனே பாலக்கீரை தூவி விட்ருவோங்க. உங்களுக்கே தெரியும் என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா எனக்கு பாலக்கீரை அவ்வளோ பிடிக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த பாலக்கீரை. பாவக்காய் வெள்ளைப்பாகல் பறிச்சுக்கலாங்க. வெள்ளைப்பாகல் விதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வெள்ளைப்பாகல் விதையுமே வாட்ஸ்அப்பில் வச்சுருக்குறேங்க. கேட்லாக்கில் வெள்ளைப்பாகல் விதை இருக்கிறது. நிறைய வெள்ளைப்பாகல் விதை கேட்டிருக்கீங்க. அதனால் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. வாங்க லாங் பீன்ஸ் பறிச்சுக்கலாம். லாங் பீன்ஸு சும்மா சொல்லக்கூடாதுங்க. நல்லா இன்றைக்கி ஒரு அரை கிலோ லாங் பீன்ஸ் அளவுக்கு நம்மளுக்கு காய் இன்றைக்கி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு காய் நிறையவே இன்றைக்கி இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் கொடுங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள், இந்த சம்மர்லேயும் நம்மளுக்கு வந்து லாங் பீன்ஸு எவ்வளோ பச்சையாக இருக்குது, எவ்வளோ செருக்க இருக்குது பாருங்கள். இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரே ஒரு நேரம் மட்டும்தாங்க தண்ணி விடணும். ரெண்டு நேரமும் இப்போ தண்ணி கொடுக்கக்கூடாதுங்க. ரெண்டு நேரம் தண்ணி கொடுத்தோம்னா செடி வந்து ஹீட்டுக்கு சூடாயிடுங்க.
இப்படி உடைச்சோம்னா உடையிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பச்சையினுடைய தன்மை அப்படி செரு இருக்குதுங்க. தண்ணி எதுக்கு ரெண்டு நேரம் விட வேணாம்னு சொல்கிறேன்னாங்க. இப்போ தண்ணி வந்து ட்ரம்முலேயும் பார்த்திங்கன்னா தண்ணி சூடாக இருக்கும், மண்ணும் சூடாக இருக்குங்க. ரெண்டும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம தண்ணி விடும் போது நம்மளுக்கு ஹீட் ஏறிடுங்க செடி. அப்புறம் அதால் நம்மளுக்கு வந்து செடி வந்து பாதிக்கப்படுதுங்க. அதனால தான் காலை நேரம் ஒரே நேரம் மட்டும் தண்ணி விட்டோம்னா போதுங்க. அந்த ஒரு நேரம் விடும் போதே கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா தண்ணி விட்டுட்டோம்னா போதுமானதுங்க. பாருங்கள், இவ்வளோ காய் பறிச்சிருக்கேன். கொடி இன்னும் கொஞ்சம் நல்லா செழிப்பாக தாங்க இருக்குது. பூ வச்சுன்னு தான் போகுது. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு பறிக்கலான்னு தாங்க வச்சுருக்கேன். காய் வர வரைக்கும் வரட்டும்னு சொல்லி விட்ருக்குறேங்க. பாருங்கள், கைரப்புற காய் பாருங்கள். அடுத்து எல்லாம் கத்திரிக்காய் செடிங்க இது. வாங்க வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். வெண்டைக்காவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா கொடுத்துட்டு வருதுங்க. அதனால தான் இந்த முறை என்ன பண்ணேன், வெண்டைக்காய் இப்போ வைக்கிறதெல்லாம் இப்போ அப்படியே விதைக்கி விட்டுலான்ட்டு இப்போ நான் ஒரு ஏழு எட்டு காய்க்கு மேலே வந்து விதைக்க விட்டுட்டுக்கிறேங்க. அப்படியே செடியாடு அப்படியே முத்துட்டுன்னு சொல்லி விட்டுட்டுக்கிறேங்க, பறிக்கலை. ஏன்னா இப்போ இன்னும் ஒரு பத்து நாளில் நம்ம செடியெல்லாம் எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. எடுத்துட்டு எருவு கலந்து நம்ம பேக் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் இப்போ நம்ம விதைக்கு விட்டு எடுத்தோம்னா தான் அடுத்த வருஷத்துக்கு நம்மளுக்கு வந்து விதை ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்குங்க. வாங்க அடுத்து வந்து கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். நீங்கள் விதை வாங்கிறது கூட ஒரு ஒரே தடவை வாங்கி கூட நீங்கள் செடி நட்டு அதிலேருந்து விதைய உருவாக்கிக்க முடியுங்க. அந்த மாதிரி உங்களுக்குமே அது வந்து ஒரு நல்ல பலன் தாங்க. விதை வந்து ஒரு டைம் நம்ம வாங்கி நம்ம விளைய வச்சு நம்ம அதில் விதைய உற்பத்தி பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம எப்பயுமே நம்மக்கிட்ட விதை இருந்துகிட்டு இருக்குங்க. நம்ம மறுபடியும் வாங்க வேண்டிய அவசியம் வராதுங்க. அதனால் ஒரு டைம் நம்ம வந்து விதையை பிடிச்சி வச்சிக்கினா சரியாக போயிடுங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க. இந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸ்ஸு விஷயத்தில் ஒரு சிஸ்டருக்கு நான் வந்து நன்றி சொல்லணுங்க. ஏன்னா அவங்களால தான் நான் வந்து இந்த பிஸ்னஸே ஆரம்பித்தேங்க. ஏன்னா அவங்க வந்து மெயில் ஐடி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அட்ரஸ் அனுப்ப முடியலைங்க, வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் சரி நம்ம நாம் ஏன் இதை ஒரு பிஸ்னஸாக உருவாக்கக்கூடாதுன்ட்டு நான் நிறைய பேர் விதையும் கேட்டு கேட்டு கமெண்ட்டை கொடுக்குறீங்க. அதனால தான் சரி எல்லாருக்குமாகவும் இந்த வேலையை நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு தான் சரி நம்ம ப காசு கொடுத்தே அவங்கவுங்க பொருளை வாங்கிக்கிட்டுன்ட்டு இந்த வேலையை நான் செஞ்சுருக்கிறேங்க. இது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. அந்த இந்த வேலையை என்னை செய்ய வச்ச அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா உங்களால் தான் நான் வந்து அடுத்த லெவலுக்கு உயர்ந்திருக்கிறேங்க. ஏன்னா நான் ஒரு மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு வைக்கிறதோட என்னுடைய வேலை முடிஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ உங்களால் வந்து நான் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு பிஸ்னஸாக இதை வந்து நான் வந்து உருவாக்கியிருக்கிறேங்க. அடுத்த லெவலுக்கு என்னை வந்து நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணியிருக்கீங்க. அதனால ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு. இப்போ இப்போ வந்து நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய அட்ரஸை கொடுத்து நீங்கள் வந்து விதையை காசு கொடுத்து வாங்கிக்கலாங்க. வாங்க, எவ்வளோ செருக்கு இருக்குது பாருங்கள் காய். கொத்த கொத்தவரங்காய் விதையும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குதுங்க. முதல்ல வந்து விதை இல்லை, கொத்தவரங்காய் விதை வந்து எங்கிட்ட அவைலபிள் இல்லாத இருந்ததுங்க. இப்போ வந்து விதைக்கு விட்டு விட்டு இப்போ எடுத்து வச்சுருக்குறேங்க. அதனால இப்போ கொத்தவரங்காய் விதையும் எங்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. புடலங்காவும் இருக்குது, கொத்தவரங்காயும் இருக்குங்க. என்னுடைய புதிய முயற்சி, புதிய ஐடியாவுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் கொடுக்கணுன்னு நான் எதிர்பார்க்குறேங்க. ஏன்னா என்னோட என்னுடைய பலமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கலாங்க. அந்த அளவுக்கு உங்களை வந்து நான் வந்து ஒரு பெரிய உயரத்தில் வச்சுருக்கேங்க. நாட்டு ரக கொத்தவரங்காயும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இதை பற்றின உங்களுக்கு என்ன ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேங்க. என்ன ஒன்று, ஃப்ரீ டெலிவரிக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் என்னால் போட முடியுங்க. ஆனால் அதுக்கு என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. கொரியரை கொரியர் போட்டு விட்டோம்னா என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியுங்க. இது ஒன்று தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயங்க. விதை வாங்குறதில் ரெண்டு விதமாக இருக்குதுங்க. ஒன்று கொரியர் ஆஃபீஸ் இருக்குது, ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குங்க. போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விதைக்கு கேரண்டி என்கிட்ட கேட்க வேண்டாங்க. கொரியர் ஆஃபீஸாக இருந்தால் நான் கேரண்டி நான் எடுத்துக்கிறேங்க. இதுதாங்க அதில் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம். மற்றதெல்லாம் நீங்கள் கேட்லாக் பார்த்தாவே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருங்க. காய் பாருங்க, கொத்தவரங்காய்க்கெல்லாம் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நேரம் விடுறதே இப்போ போதுமானதுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோவா இழுக்காதுங்க. இழுக்காத செடி தாங்க நான் அதிகமாக இந்த வெயிலுக்கு நான் போட்டிருக்கேன். பீக்கங்காவாக இருக்கட்டும், வெண்டைக்காவாக இருக்கட்டும், தக்காளி கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா தண்ணி இழுக்காதுங்க. அந்த மாதிரி நிறைய காய்ங்க பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக உறிஞ்சாதுங்க. ஓரளவுக்கு ஒரு நாள் பொழுதும் தாங்குங்க இந்த ஈரம். சின்ன பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். அதாவது சைஸ் பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சுங்க. ஒரு பேகுக்கு ஒரு செடி வச்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. நான் வந்து ரெண்டு செடி வச்சுட்டேங்க. ஆடிப்பட்டத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிக்கு ஒவ்வொரு பேகு ஒவ்வொரு செடி தாங்க வைப்பேன். பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள், கொத்தவரங்காய் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்குங்க. அந்த அளவுக்கு காய் நல்லா செருக்க இருக்குதுங்க. அவரைக்காய் கொஞ்சம் இருக்குது. கீரை பாருங்கள், தண்டு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பாலக்கீரை அப்படின்னு எல்லா கீரையும் இருக்குதுங்க. அப்புறம் வெங்காயத்தாள் ஒரு ரெண்டு கத்திக்கு மேலே வருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. பாலக்கீரை பாருங்கள் எவ்வளோ செருக்க இருக்குது. லாங் பீன்ஸு, ஒரு வெள்ளைப்பாகல், ஒரு மூணு வெண்டைக்காய் இருக்குங்க. கத்திரிக்காய் இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், ஹெல்த்தான கத்திரிக்காய், சூப்பரான கத்திரிக்காய். அறுவடை எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ஒரு தட்டு தட்டி வச்சுக்குங்க. என் வீடியோ வரும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் பெல் ஐக்கானை அமுத்தி வச்சுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், பீக்கங்காய் கீழே வச்சுட்டோம் பாருங்கள். சூப்பரான பீக்கங்காய், ரெண்டு பீக்கங்காய். இது ஒரு பெரிய அறுவடை தாங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. பாருங்கள், சூப்பரான அறுவடை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.